நாம் எல்லாரும் ஒரு சமூகமாக, ஒரு குடும்பமாக வாழ்கின்ற பொழுது நம்மை சார்ந்தவர்கள், நம்மை சூழ உள்ளவர்கள் நண்பர்களாக, நம்முடைய பிள்ளைகளாக, நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய சகோதரர்கள், உற்றார் உறவினர்கள் என்று, சமூகம் என்று, நண்பர்கள் என்று, முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் என்று சகோதரர்கள் என்று பலதரப்பட்ட நிலையில உள்ள மனிதர்களுக்கு மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் எல்லாரும் அறிந்த ஒரு உண்மையாக இருக்கின்றது. இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நண்பன் என்ற அடிப்படையிலே அவனிடத்திலே சில தவறுகள் ஏற்படும். மனைவி என்ற அடிப்படையிலே, கணவன் என்ற அடிப்படையிலே அங்கே சில தவறுகள் ஏற்படும். தாய் தகப்பன் என்ற அடிப்படையிலே பிள்ளைகள் தவறு செய்வார்கள், தாய் தந்தையர்கள் தவறு செய்வார்கள். சமூகம் என்று வருகின்ற போது சமூகத்தினுடைய தலைவர் சில நேரம் தலைவர் அதாவது தவறு செய்வார், அந்த சமூகம் தவறு செய்யும். நமக்கு மத்தியிலே அண்டை வீட்டான் என்று இருக்கின்ற பொழுது, நெருங்கின ஒரு உறவினராக பழகி கொண்டிருக்கின்ற பொழுது அவர் முஸ்லீமாக இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம். இப்படியான சூழ்நிலையில் அவருக்கு மத்தியிலையும் என்ன செய்யலாம், சில நேரத்தில் நம்மளால் தவறு ஏற்படலாம், அல்லது அவரால் எமக்கு தவறுகள் இழைக்கப்படலாம். இப்படியான சூழ்நிலைகளிலே இந்த தவறுகள் நிகழுகின்ற சந்தர்ப்பத்திலே அதனை சரியான முறையிலே, சரியான ஒரு அணுகுமுறையிலே அதனை நம்மள் நாம் கைக்கொள்ளாததின் காரணமாக இன்று சமூகத்திலே, இன்று நண்பன் என்ற உறவுக்கு மத்தியிலே, தாய் தகப்பன் என்ற உறவுக்கு மத்தியிலே, சமூகம் என்று வருகின்ற போது தலைவன் சமூகம், சமூகம் தலைவன் என்று சொல்லக்கூடிய அந்த உறவுகளுக்கு மத்தியிலே என்ன நடக்கின்றது? தொழிலாளி அதற்கு கீழால் உள்ள வர்க்கம் என்று, அதற்கு மேலால் உள்ள வர்க்கம் என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு மத்தியிலே தவறுகள் ஏற்படுகின்ற பொழுது அதனை சரியான முறையிலே திருத்த வேண்டும். அந்த திருத்தக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்கள் செயல்படுகின்ற அந்த அணுகுமுறையிலே ஏற்பட்ட அந்த விபரீதத்தின் காரணமாக அந்த சமூகத்திலே ஒரு பாரிய பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு தவறை திருத்துவது, இதற்கு பிறகு அந்த மனிதன், அந்த சமூகம், அந்த தனிநபர் இதற்கு பிறகு அந்த தவறை செய்யாமல் திருந்தி வாழ வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு தான் யாரும் என்ன செய்வார்கள், அந்த தவறை திருத்தி பார்ப்பார்கள். அதே தவறை திருத்துகின்ற பொழுது அங்கே ஒரு பாரிய ஒரு பிரச்சனை, பாரிய ஒரு குழப்பம் அல்லது தொடர்ச்சியாக அந்த தவறு நடக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அந்த இடத்திலே இந்த தவறை திருத்துவதனால் என்ன பிரயோசனம் சகோதரர்களே?
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும். நம்முடைய பிள்ளை, நம்முடைய குழந்தைகள் அவர்களிடத்திலே இருக்கின்ற ஒரு தவறை திருத்த போவதன் காரணமாக இன்று தாய்க்கும் அல்லது தகப்பனுக்கும் அந்த பிள்ளைக்கும் மத்தியிலே இருந்த அந்த நெருங்கிய உறவு இல்லாமல் தொடர்ச்சியாக பல வருடங்களாக அருந்து இருப்பதை நாம் அவதானிக்க முடிகின்றது. இப்படி ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு சாராரும், அதாவது இப்படி எடுத்துக்கொண்டால், அதாவது சகோதரன், அதாவது நண்பன் என்று இப்படி எல்லா பகுதியினர்களையும் இதில் எடுத்துக்கொள்ளலாம். அங்கே தவறுகள் சுட்டிக்காட்டப்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே இவ்வாறான ஒரு அணுகுமுறை பிழை காரணமாக அங்கு ஒரு பாரிய ஒரு பிரச்சனை ஏற்படுகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப இந்த பிரச்சனைகளை நாங்கள் ஒருவர் தவறு செய்கிறார் என்று சொன்னால் அப்ப அதை நம்ம கேட்க கூடாதா, திருத்தக்கூடாதா என்ற ஒரு கேள்வி வரும். இஸ்லாம் தவறை பார்த்துவிட்டு அதனை நீங்கள் பார்க்காத மாதிரி செல்லும்படி இஸ்லாம் எனக்கு சொல்லவில்லை. இஸ்லாத்தினுடைய கட்டளை என்ன? அம்ரும் பில் மஅரூஃப் வ நஹியுன் அனில் முன்கர். நல்லதை கொண்டு ஏவக்கூடிய சமூகம், தீயதை கொண்டு தடுக்கக்கூடிய சமூகம் என்றுதான் அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹினுடைய இந்த உம்மத்தை சிறப்பித்து சொல்லி இருக்கின்றான். அப்ப இப்படி சொல்லி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நம்ம அனைவரும் மன் ரஆ மின்கும் முன்கரன், யாராவது ஒரு தவறை கண்டால் அவர் தன்னுடைய கரத்தினால் அல்லது நாவினால் அல்லது அந்த தவறை வெறுத்து ஒதுக்கியாவது போக வேண்டும் என்ற இஸ்லாத்தினுடைய கட்டளையை நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப இப்படி இஸ்லாம் தவறை திருத்த வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அதனுடைய அணுகுமுறையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய தோழர்களோடு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்கள் என்ன செய்கின்றாங்க, ஒரு முன்மாதிரியாக பல சந்தர்ப்பங்களிலே எமக்கு எடுத்து காட்டி இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சமூகத்துக்கு மத்தியிலே பெண்கள் என்று ஒரு சமூகத்துக்கு மத்தியிலே ஒரு தலைவராக இருந்தார். சிறுவர் என்று வருகின்ற போது சிறுவர்களையும் அரவணைத்துக் கொண்டிருந்தார். காவிர்கள் என்று வருகின்ற பொழுது அவர்களோடு முஸ்லீம் அல்லாத சகோதரர்களை எல்லாம் அரவணைத்து வைத்துக் கொண்டிருந்தார். எல்லாரும் தவறு செய்யாத மனிதர்களை ரசூலுல்லாஹ் அரவணைத்து வைத்துக் கொண்டிருந்தார்கள். அன்றாடம் நேரத்துக்கு நேரம் இடத்துக்கு இடம் ரசூலுல்லாஹ்வுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய உயர்தரமான அந்த உன்னதமான இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் அந்த சஹாபா தோழர்களுடைய விடயங்களிலும் மாறி மாறி தவறுகள் நடக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு மத்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவராக இருந்து இன்று வரைக்கும் நபிகளாரை போன்ற ஒரு தலைவர் இந்த உலகத்திலே இருக்க முடியாது என்று உலகமே சொல்லக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் திகழ்கிறார்கள் என்று சொன்னால் அதுல ஒரு பகுதி என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் தவறை திருத்துகின்ற பொழுது அவருடைய அணுகுமுறை இருக்கின்றது, அந்த அணுகுமுறை தான் காரணமாக இருக்கின்றது. சகோதரர்களே, அதனை நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வர வேண்டும்.
அல்லாஹ் தஆலா திருமறையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்பித்து சொல்லுகின்ற பொழுது, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபضّன் கலீதல் கல்பி லன்ஃபضு மின் ஹவ்லிக் ஃபஅஃபு அன்ஹும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வினுடைய அருளினால் நபியே, நீங்கள் உங்களுடைய சமூக மக்களோடு நளினமாக நடந்து கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய மக்களோடு நளினமாக நடந்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்லாஹ் தந்த அருள் அது, மக்களோடு நளினமாக நடந்து கொள்வது அல்லாஹ் தந்த அருள் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையாக சொல்கின்றான். அல்லாஹ் தஆலா தொடர்ந்து சொல்லுகின்றான், நீங்கள் நளினம் இல்லாமல் கடுமையான போக்காக நீங்கள் அந்த இடத்திலே கையாளுவீர்களாக இருந்தால், அவர்களோடு அந்த நளின போக்கை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் அவர்கள் செய்கின்ற தவறுகளை நீங்கள் கடினமாக எடுத்துக்கொள்வீர்களாக இருந்தால், லன் ஃபத்து மின் ஹவுலிக், அவர்கள் உங்களை விட்டு விலகி சென்றிருப்பார்கள், வெகு தூரத்திலே சென்றிருப்பார்கள். இஸ்லாம் வளர்ந்திருக்காது. நபி என்று இந்த உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு ஒரு நபியாக அவர்கள் இருந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய நளின போக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நளினம் என்று சொன்னால் அதாவது தவறை திருத்தவில்லை என்று சொல்லி நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. திருத்தினார்கள். அந்த திருத்துவதிலே யாரை எவ்வாறு எப்படி அவரை திருத்த முடியுமோ, என்ன வழியிலே சென்று அவரை திருத்த முடியுமோ, திருத்தினால் இவர் திருந்துவார் என்று ரசூலுல்லாஹ் முடிவெடுத்தார்களோ அந்த அடிப்படையில் தான் ரசூலுல்லாஹ் திருத்தினாங்க.